Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டில் நம்ம ஆடிப்பட்டத்துக்கு மஞ்சள், அதாவது கிழங்கு வகைகள் எந்த வகையான கிழங்குகளாக இருந்தாலும் நடவு செய்யலாங்க. அதுக்கு பட்டம்னு பார்த்திங்கன்னா நம்ம வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும் நம்ம பண்ணலாங்க. அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் நம்ம இந்த மஞ்சள் கிழங்குகள்லாம் வைக்கலாம். 11 மாதம் 12 மாதம் கூட ஆகுங்க. இப்போ நம்ம 10 மாதத்துலேயே அறுவடை பண்ணிடலாம். ஸ்டார்டிங்லேயே வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம மே மாதம் அந்த சித்திரம் வைகாசியில் வைக்கிற மாதிரி அது வந்துடும். நம்ம பங்குனிலேயே அறுவடை பண்ணிடலாம். அதாவது அந்த மே மந்த்து, அந்த பொங்கல் டைமு, ஜனவரியில், அந்த டிசம்பர் ஜனவரியில் நம்ம அறுவடை பண்ணிடலாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக கிழங்குகள் வகைகள் இருந்தால் இப்போ வைக்கலாங்க. ஆடிப்பட்டத்தில் தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, வைகாசிலையும் வைக்கலாம். இப்போ வைகாசி முடிஞ்சு இப்போ ஆனியும் பிறந்துருச்சு, இப்போ ஆனிலையும் வைக்கலாம். அப்படி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வச்ச கிழங்குகள்லாம் எப்படி க்ரோத் ஆகிருக்குன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்த விதைகள்லாம் விழுகிறது கலெக்ட் பண்ணும்போது அந்த புடைச்சிட்டு மீதி வர அந்த துப்பு மாதிரி இருக்குங்களா, அந்த பில்லு மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டு பண்ணாமல் திருப்பி க்ரோ பேக்லேயே போட்டு திருப்பி அந்த மண்ணை கலக்கி மிக்ஸ் பண்ணி தான் மஞ்சள் வச்சோம். அந்த மஞ்சளில் வச்ச மண்ணுலேயே விதைகள் இருந்ததுனால அது பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்குன்னு. போட்ட எல்லா க்ரோ பேக்குமே ஒரே கீரை செடியாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை தான் போட்டிருக்காங்களாட்டுக்கு க்ரோ பேக் ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தாவே தெரியுங்க. அப்படி தான் நமக்கு தோணும். ஆனால் அது உள்ளே தாங்க இருக்குது மஞ்சளால். இப்போ தான் ஒன்று ஒன்று வருது. நான் அந்த தெர்மாகோல் பாக்ஸ் ஃபஸ்ட்டு ஒன்று காட்டினேன் பாருங்கள், அது ஃபுல்லாகவே மஞ்சள் தான். ஈரோடு மஞ்சள் வச்சுருக்கேன், விரலி மஞ்சள். ஆனால் அது இன்னும் மஞ்சள் முட்டையே வரல. அது முளைப்பு திறன் வந்து சின்னதாக இருக்கிறதுனால குட்டியாக தான் இருந்தது. அதை வச்சதுனால அது இன்னும் ஒரு மாதம் ஆகுங்க வெளியே வரங்காட்டியும். அதுக்குள்ளேயும் ஒரு 20 நாள் கூட ஆகலை, 25 நாளுக்குள்ளே நான் தண்டு கீரையிலேருந்து, சிறுகீரையிலேருந்து, மயிலிக்கீரையிலேருந்து எல்லா கீரையுமே அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள், நீங்களே பார்த்துட்ருக்கலாம். அதனால் இன்றைக்கி கீரைகள் தான் அறுவடை பண்ணுறாங்க. இதுவும் தானாக முளைச்ச தண்டு கீரையிலேருந்து உங்களுக்கு எல்லா வகையான மிக்ஸ்டு கீரையும் இதில் இருந்து நான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. எவ்வளோ கீரை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த க்ரோ பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் மஞ்சள் போடல, கிழங்கு தான், கீரை தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு தோணுங்க. அது மாதிரி இருக்கும் பாருங்கள். எல்லா வகையான கீரைகளும் அப்படி க்ரோத் எதுவுமே போடலைங்க. தண்ணி கலக்கி தண்ணி விட்டுக்கிட்டே வந்ததோடு சரிங்க. நல்லா எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்குதுன்னு பாருங்களேன். இப்படி வந்திருக்குதுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், கிழங்குகள் வந்து கொஞ்சம் ஒரு ஜானுக்கு வளர்த்தி வந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் வந்தாலும் வள்ளினாலும் மஞ்சள் போட்டிருக்கிறேன், இப்போ குருத்து வரல அப்படின்னாலும் நீங்கள் மேலே இருக்கிற கீரைகள்லாம் ஒரு அடிக்கு முக்கால் அடிக்கு இருக்கும் போதே நீங்கள் எல்லாம் அறுவடை பண்ணிடலாம். இல்லைன்னா தண்டு அதிகமாக வந்து கீரைகள் முத்தி போயிடும். அதனால் பாருங்கள், இங்கே நடுவில் எல்லாம் இப்போ தான் எல்லாம் ஒன்று ஒன்றா வருது மஞ்சள். ஆனால் சுற்றிலும் கீரை இருக்குது. இப்படி போட்டதுனால கிழங்குக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்குதுங்க, நிழல் மாதிரி. இந்த அளவுக்கு ஸ்டேஜ் வந்தது நீங்கள் கீரைகளை பறிச்சிடணுங்க. இது இளங்கீரை சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணுமாலும் பண்ணலாம். பொரியலாக பண்ணாலும் பண்ணலாம், கூட்டாக பண்ணாலும் பண்ணலாங்க. தண்டையும் எடுத்து இப்போ எல்லோரும் சாம்பார் கூட வைக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் இருக்கிற பெரிய கீரையாக நீங்கள் பிடுங்கிட்டீங்க, பிடுங்கிடணும், வேறோடய பிடுங்கிடணுங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கீரை இருந்தாலும் அது ஒரு 1 வீக்கில் நீங்கள் எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேங்க. அதனால் நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் பண்ணலை அப்படின்னா பாட்டிங் மிக்ஸ் பண்ணி எந்த வகையான கிழங்குகளாக இருந்தாலும் வைங்க. ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, கிழங்குலாம் ஒரு கிழங்கு வைக்கணுமா, 2 கிழங்கு வைக்கணுமா, க்ரோ பேக் சின்ன க்ரோ பேக்கில் வைக்கலாமா இல்லை பெரிய க்ரோ பேக்கில் வைக்கலாமா அப்படின்னு. நீங்கள் எந்த அளவுக்கு சைஸ் பேக் பெருசாக எடுத்து ஒரு கிழங்கு வச்சாவே போதுங்க. பேகு அதாவது மண் பேகு நல்லா பெரிய சைஸாக இருந்தால் அந்த அளவுக்கு உங்களுக்கு கிழங்கு ஈல்டு கிடைக்குங்க. சின்ன பேக்கில் நான் நிறையா 4 கிழங்கு வச்சேன் எனக்கு 4 கிலோ வரும் அப்படின்லாம் நினைக்க முடியாதுங்க. நீங்கள் 1 கிலோ கிழங்கு வச்சாவே 1 கிலோ அளவுக்கு வரும். நீங்கள் வைக்கக்கூடிய க்ரோ பேக்கினுடைய சைஸை பொறுத்து தாங்க வரும். க்ரோ பேக்கோ இல்லை இந்த தெர்மாகோல் பாக்ஸ் மாதிரி இருக்கிறதோ இல்லை ஃப்ரிட்ஜ் பாக்ஸு இல்லைன்னா அந்த மீன் பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்களா அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க. இப்போ தெர்மாகோல் பாக்ஸு ஃப்ரிட்ஜ் பாக்ஸு அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இந்தாண்ட லெஃப்ட்டில் 3 அந்தாண்ட ரைட்டில் 3 அந்த அளவுக்கு வைக்கலாங்க. ஒரு 3 அடிக்கு 2 அடி இடைவெளியில் இருந்ததுன்னா அப்படின்னா நீங்கள் அது மாதிரி வைக்கலாம். நீங்கள் வந்து சின்ன 12க்கு 12 க்ரோ பேக் தான் அப்படின்னா நீங்கள் 2 கிழங்கு சின்னதாக இந்த சென்ட்ரா பகுதியில் வச்சிடலாம். இல்லை என்கிட்ட வந்து 1 தான் இருக்குதுனால நீங்கள் 1 வைக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னாவே அதே நல்லா 1 கிலோ அளவுக்கு வரும் நல்லா. ஆனால் மண் நல்லா அதிகமாக போடணும். க்ரோ பேக்கு எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு கிழங்கு வரும். அதனால் கண்டிப்பாக நீங்களும் போடுங்க. இது மாதிரி பாருங்கள் எவ்வளோ கீரை அறுவடை பண்ணியிருக்கிறேன். தானாகவே முளைச்ச எல்லா வகையான கீரைகளுங்க. இங்கே பாருங்கள், செங்கீரை பச்சையிலேருந்து தண்டுக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, குப்பைமேனி கீரை, குப்பைக்கீரை, குப்பைமேனி கீரை கூட இருந்துச்சுங்க. என்னெல்லாம் மாடித்தோட்டத்தில் கீரைகள்லேருந்து எல்லா விதைகளும் போட்டு நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களோ அது எல்லாமே ரிப்பீட்டாக முளைக்குங்க. அதனால் உங்களுக்கு தேவையானது நாற்று விடணும்னு தேவையில்லை. அதிலேருந்து செடிகளை எடுத்து தனியாக வைக்கணும்னா வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.